ஏய், ரச்சனா, ரச்சனா, ஏய்.
ஏ சுமதி.
என்ன பிரியா?
என்ன பிரியா?
என்னன்னு தெரியலம்மா, சுமதி விழுந்துட்டா.
என்ன சொன்னீங்க?
எந்திரி.
வண்டியில ஒன்றும் வாங்காம.
இருடி, தூக்க முடியாத, எந்திரிப்பா சாமி. எந்திரிப்பா. ஐயோ, என்னம்மா பாக்கியத்தம்மா கூட்டுக்கு வரவா?
எந்திரி, எந்திரி, ஏ, தூக்குமா மொத.
இருமா, தண்ணி வச்சு எடுத்துக்காரேன்.
என்னம்மா செய்யுது?
ஐயோ, 2 நாளா ஒரே வாந்திட்டேன், தலைலாம் சுத்துது.
வாந்தியா?
ஆமா.
நீ நேத்தே பாக்கியத்துக்கிட்ட சொல்லிருக்கணும்ல.
ஐயோ, அம்மாட்ட சொல்ல மறந்து.
வாரு. சொல்லுடி. சாப்பிட்டியா இல்லையாடியே?
குரங்கு எனக்கு.
இந்த வெயில்ல எங்க போயிட்டு வர?
கடைக்கு போயிட்டு வந்தேன்.
பிரியா, மூஞ்சியே ஒரு மாட்டமா இருக்கு பிரியா.
என்னாச்சு?
ஐயோ, 2 நாளா ஒரே வாந்தி.
2 நாளா வாந்தியா? சரி, எந்திரி.
வாந்தி வருதா?
ஆமா.
நல்ல போவோம், எந்திரி.
என்னடி வாந்தி வருதுன்ற?
ஒரு மாட்டமா இருக்கா பிரியா.
எதுவும் சேராம போச்சு என்னமோமா?
தெரியல, அப்படி எல்லாம் தெரியல.
ஆ.
இது வேற மாதிரி தெரியுது.
என்ன வேற மாதிரி?
நீ பாரு, பார்க்க தானே போற.
இல்ல, என்ன வேற மாதிரியா?
வேற மாதிரி தெரியுது.
தலை சுத்துது பிரியா.
ஆளும் இல்லாம வேற மாதிரி.
ஏம்மா, மூஞ்ச பார்த்தா தெரியல, பள பளன்ட்டு.
எங்கடி போன நேரம் கடைக்கு?
ஐயோ, நான் கடைக்கு போயிட்டு வந்தேன்டி.
ஐயோ, பழக்கம் வந்துருக்கு.
ஆ, மூஞ்செல்லாம் ஒரு மாட்டமா தெரியுது இல்லையா?
ஒரு வேலை.
ஐயோ, இது நல்ல கதை தான் உன் கதை. உன் மகன் ரோட்ல விழுந்து கிடந்து எந்திரிச்சு வரா, விளக்க மாத்த கொண்டு எரிஞ்சுக்குது.
என்னடி, எங்க
என்ன ஏதுன்னு கேட்க
வண்டியில விழ தெரிஞ்சா.
கடைக்கு போனோமா?
கேட்காம உன் பாட்டுல தீமா
எதுக்கு நீ அழகிக்க அப்படி உட்காரு.
இந்நேரம் எங்க அமுச்சு விட்டு இப்படி உட்கார வச்சிருக்கக்கா?
காய் வாங்க போறேன், முகுந்தம் கடைக்கு போயிட்டு வரலான்னு சொன்னேன். அவன் கத்திரிக்காய் இல்ல, வந்து அமுச்சு விட போகாம இவருக்கு ஓடினாங்க. காய் கூட வாங்க உளுந்து தான் வந்தாள். காய் அது பையன் ராணிமா பையன்.
அங்கனே பரட்டிக்கிட்டே இருக்குதுன்றாங்க.
இந்தா போய் அரை மணி நேரத்துக்கு பெரட்டாம என்ன பண்ண?
காய் வாங்குறதா வித்தியாசமா? அங்க என்னமோ வேற செய்தி ஆமா, கேளு.
பாக்கியம் பள பளன்னு இருக்கு மூஞ்சியெல்லாம். ஒரு மாட்டமா 2 நாள் வாந்தியா?
என்னைக்கு இவ சோர்ந்து கிடந்தா? என்னைக்குமே பள பளன்னு தான் கிடப்பா. வேலை வெட்டி செஞ்சா தான் சோர்ந்து போறதுக்கு.
அது வெள்ளி
இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் ஓவர் பளபளப்பா இருக்காளாமா பாலிசா.
அது வெள்ளி பழம் கணக்காத்தான் இருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு வேற மாதிரி இருக்கு.
காலையில எந்திரிச்சு நல்ல தண்ணி வரும்னு ட்ரம்மெல்லாம் கழுவி வச்சு உட்காரு. நீ சொன்னா தான் நீ உட்காருவேன். என்ன புடிச்சு வச்சது, புடிச்சு வச்சது போய் காய் வாங்கிட்டு வாடின்னு அனுப்பணும் போய்.
சரி, காலையில ஒரு சோறு தண்ணி சாப்பிடாம காய் வாங்க அனுப்பிச்சுட்டு இந்த கிறுகிறுன்னு வருதான். நேத்து புடிச்சு 2 நாளா வாந்தி வருது பாரு.
ஏய், என்னடி பண்ணுது?
ஐயோ, காட்டன் மோர என்னமோ வேற செய்தி இருந்து.
ஏய், என்னடி?
என்ன கதை?
அம்மா, வாந்தி
அப்ப அங்கிட்டாவது போய் தொலை. இங்க வந்து வா வானுங்க வாசல்ல வெள்ளிக்கிழமை வருதுமா.
தலை சுத்துதுமா.
தலை சுத்துதா?
ஆமா.
என்ன பாருடி பிரியா, எனக்கு என்ன தெரியும்?
எனக்கு என்ன தெரியுதுன்றா அதை சொல்லிருச்சு ஆளு.
என்ன மாறா?
ஆள் சரியில்லை.
ஏய்,
நல்லா இருக்கே. நல்லா உனக்கு பேரனா பேச்ச பேச்சு கொடுக்க போகுது. நீ வேற பேசாம இரு.
புரியல, என்னது?
பேரனா பேச்சே வரப்போகுது.
பேரன பேத்தியவா?
ஆமா,
அதுக்கு மருமே வந்துட்டு போகணும்ல, என்னடி அருள்?
அதத்தான் நானும் கேட்டேன். ஆள் இல்லாத
சொன்னதே உண்மை.
ஏ ராணிமா, நீ என்ன பித்து கணக்கா பேசி கிடக்குற? அவ பாட்டு கட்டல போடு. ஏய், வா வாங்குற என்னடி?
வாந்தி
நீ வாங்கிட்டுதாக்கா நீ விசாரிக்கணும்.
அந்த இது வாங்கிக்க வச்சு பாப்போம்.
என்னது?
அந்த அந்த மெடிக்கல் என்னமோ சொல்றாங்கல்ல.
இந்த அன்னைக்கு வாங்கினது மோராக தட்டை.
இல்ல, இந்த இவ்வளவு நீட்டம் இருக்கு, வாங்கிக்க. அது என்னன்னு தெரியும்.
உனக்கு என்ன அருவு?
டேஸ்ட்.
ஏய்.
இந்த சைஸ் வரும்.
பாத்துக்க, டெஸ்ட்.
அண்ணன் வெடிச்சு போயிடும்.
அம்மா, 2 நாளா தலையா.
2 நாளா என்னத்த தின்னு தொலைஞ்ச? ஏதாவது தின்னு தொலைஞ்சியா? கேவலப்படுத்துறதுக்கு அவளுங்களுக்கு முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு என்னடி? ஏய், இங்க வந்து டெஸ்ட் எடுத்து
முன்னாடிதான் கேவலம் இப்போ. அவ ரோட்ல விழுந்தவள அந்த கேவலத்தை நாங்க
ஏய், இங்க வந்து டெஸ்ட் எடுத்து பாரு பாருங்க. அங்கிட்டு போனதுக்கு அப்புறம் பிரிசனே வரல, 2 வருஷம் ஆச்சு. எப்படி வந்து
இந்த நேராவே கேக்குற, இதுல என்ன மரவா வர?
ஏதாவது சேராத தின்னு தொலைஞ்சியா?
இல்லம்மா.
எத்தனை மணிக்கு தூங்கி தொலைஞ்ச?
நான் நைட்டு 1 மணி ஆச்சு.
அப்புறம் 1 மணிக்கு படுத்து எந்திரிச்சு அப்புறம் வாந்தி வராம என்ன பண்ணுவ?
அதான் கிறுகிறுப்பு.
எனக்கு தெரியாது.
ஆ, புடுங்க. உழுவுறவன் எங்கேயாவது புடிங்க புடிங்கன்னு சொல்லி உழுவாளா? அவளுக்கு மாய
அவளுக்கு கிறுகிறுக்கும் போது சொல்லத்தானே செய்வா.
அவளுக்கு மாய தலைவலி, வாய பொழக்குது. ஏய், இன்னைக்கு தான் வேற சொன்னேன் வீட்டுல, வெள்ளிக்கிழமையே சாமி கும்பிடணும்.
ஏண்டி வேலைக்கு பயந்து இப்படி நடிக்கிறியாடி?
அப்புறம் அந்த மாய தலைவலி வாய பொழக்குறா. வா வா எந்திரிச்சு ராணிமா, நீ தொடாத விழு.
இன்னைக்கு ஏதோ குழம்பு வைக்க
வாய்க்கா எப்படி வாய்க்கா விட முடியும்? என்ன வாய்க்கா?
சரி, என்னத்தான் இன்ன வரைக்கும் வா வா வாங்குறாள், வந்துச்சா வாந்தி?
வாந்தி இருந்தா தானே வரும். நைட்டு சாப்பிட்டு இப்ப வந்துருமா உனக்கு? நீ எல்லாம் ஒரு மனசாட்சியோட வச்சு பழகு வாய்க்கா.
அதெல்லாம் நான் தெளிச்சு பார்த்தாச்சு.
அது ஐயோ, இரு ராணிமா இரு.
ஐயோ. ராணி மாமாக்கு தெளிய வச்சுட்டு போல.
அதுக்குதான் சேர்ந்து உட்காராதீங்கிறது.
ஆ.
எவன் மாசமா இருக்கிறான், எவன் வாந்தி எடுத்தான்னு தெரியல. இரு, என்னடி பண்ணுது?
தலை சுத்துதுமா.
தலை சுத்துனா படுத்து தொலை. ரோட்ல போய் விழுந்துட்டு.
இங்க பாரு.
ஏய், ஆறாவது பார்த்தா பெரிய நீ ராணி மட்டும் வேற.
தானாக்கா எத்தனை பேரு?
ரோட்ல ரோட்ல போறவங்களாம் பாத்துட்டாங்க.
தானாமாவும் பார்த்துட்டாளா?
இன்னும் அங்க ரெண்டு வீட்டுல
வண்டிக்காரங்களாம் நிப்பாட்டி நிப்பாட்டி போனாங்க.
ஒரு பெரிய லாரிக்காரன்ல நிறுத்திட்டான்.
லாரிக்காரன் நிப்பாட்டிட்டான்.
ஆமா, கொஞ்சம் இல்லாட்டி மோத தெரிஞ்சிருச்சு.
ஏண்டி வா, உளுந்தது உளுந்தது. ஏய், உளுந்தது உளுந்தது இங்க வந்து உழுவ வேண்டியதாண்டியே.
அங்கேயே மயக்கம்.
இது என்ன டைம் பார்த்தா விழுது, அவளா யதார்த்தமா விழுந்துட்டா.
நீங்க நீயே சன் நியூஸ் இந்தா பாலிமாரு, இன்னும் எத்தனை நியூஸ் வந்து
எங்களுக்கு தெரியாம நீ வீட்டுக்குள்ள வந்து விழுந்திருக்க வேண்டியதானடி.
ஆமா.
இவங்க எல்லாம் அப்படிதான் விழுவாங்க போலம்மா.
ஓ கடவுளே.
2000 பிரஷர் இருக்குதவங்க.
அந்த நியூஸ்காரங்க கூட கொஞ்சம் தாமதம் ஆனா கூட ஆகலாம் ஒரு நிமிஷம். நீங்க அப்படி ஆக மாட்டீங்களே.
தான் சொல்றா.
அதான் பாலிமார் சன் நியூஸ் கூட உடனுக்கு உடனே அவங்கள விட நீங்க ஸ்பீடா இருப்பீங்களே. ஏன் ஏய், ஏய், உள்ள போய் பாரு.
வேலைக்கு பயந்து இப்படி செய்யறாளாம்.
அப்புறம் என்ன?
இந்த உன் மருமக வளையல் வேற
ஆனா இப்படிலாம் சொல்லாதக்கா.
வேற என்னங்கிற பிரியா?
பாவமா இருக்கு. இங்க ஒரு விடியா காலம்.
அப்ப தாய்ப்பால் வாங்கி வந்து கொடுங்க, பாவமா இருந்தா.
நான் வேணும்னா அந்த ராணி ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு வரேன்.
ஆ?
ஆ. ராணி ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு வரேன்.
எங்க நான் சொல்றேன் கேளு, நீ எந்த ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ. நான் என்ன கேக்குறேன்னா, 1 மணிக்கு 2 மணிக்கு புருஷன் கூட போன்ல பேசி தவிக்கிறாமா பா. சொன்னா நமக்கு சண்டைக்கு வந்துடுறான். போய் போலான்னாலும் பொழைக்க மாட்டேங்கிறா பிரியா. 2 மணிக்கு ஒரு பொம்பளை தூங்கி போட்டு காலைல விடிய 6 மணிக்கு எழுந்தா வாந்தி வராம வேற என்னடி வரும்?
அதான் கொஞ்சம் லேட்டா எழுப்பி விட்டுருக்கணும்.
எப்ப லேட்டா?
அவ்வளவு சீக்கிரமா ஏக்கா நீ எழுப்புற?
எத்தனை மணிக்கு? இப்ப நீ எப்படி எந்திரிச்சு வந்ததுக்கு அப்புறம்?
நாங்க நேரமா தூங்குறதுனால நேரமா எந்திரிக்கிறோம். அவ லேட்டா தூங்கணும் தெரிஞ்சுக்க நீ எழுப்பி விட்டுருக்கல.
ஏண்டி?
நீ எல்லாம் ஒரு பெத்த தாயாக்கா அப்படியே?
ஆ, இல்ல, பேய் தான் நான்.
நல்லா கேளுடி.
அப்படி.
வீசி பேர் ஓடி போயிருந்தாமா. ஏ பிரியா?
இதே அவன் மாமியார் வந்தா ஓடி போய் நம்ம வாரிசு வர போகுதுன்னு என்னென்ன சொல்லிருக்க மாட்டாங்க.
ஆ, அப்படித்தான் அப்படியே ஓடி போய் ஓடி போய் வாரிசு வரப்போன்னு செஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் வாங்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு பத்தாதாக்குன்னா.
அதே உண்மை.
இன்னும் வேற.
நீ அதுக்கு உண்மை, நீ மட்டையாட்டாத.
அப்புறம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி என்னன்னு. உனக்கெல்லாம் தெரியும். குந்தாணி கழுதை.
சரி, இருந்தாலும் பாவம் பாக்கியா.
ஆறு நம்ம நினைக்கிறோம், ஐயோ வாரிசு வரப்போகுதுன்னு. மாமியாவா இருக்கிறவ வாரிசு வரப்போகுது, நம்ம மகனுக்கு ஒரு பேர புள்ள பிறக்க போகுது, நம்ம பாட்டு போறோம்.
நீ ஏன்
அந்த புள்ள பிறந்த உடனே நம்மள ஆவாதுன்றவாளுங்க. நீ எல்லாம் பேசுற, இதெல்லாம் பார்த்தது தானே. ஏய்.
நம்ம எதுவுமே ஒப்பலையா?
இந்தாடி, ஏ சுமதி, நீ வாந்தி எடுத்தாலும் சரி, வயித்தால போனாலும் சரி, உள்ள போய் பாடு.
இன்னைக்கு ஒண்ணும் உன்னை வேலை செய்ய சொல்லேன்.
வித்யா, எதுவுமே அப்பலன்றா வித்யா.
வேற ரெண்டு பேரும்.
ஆ.
பட்னியா பாரு இன்னைக்கு ஃபுல்லு பொழுதுக்கும்.
அவ ஊருக்கு வேற நேற்று ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னாப்புல. அன்னைக்கு போன வாரம் வந்துட்டு போனாப்புல, நம்மள வீட்டுக்குள்ளே வந்துட்டு.
என்னமோ தெரியல.
ஆ, பாக்கியத்துக்கு தெரியாதா?
இல்லன்னு மூடி திரும்ப வச்சுக்கானா.
அதான் பாக்கியத்துக்கு தெரியாதாக்கு.
ஐயோ கடவுளே, கிட்ட வா. இன்னும் போயிரு, அங்க போயிரு. வாந்தி வருது, வயித்தால போகுது, என்னத்தையும் போய் தொலை. இங்க வர வேண்டியதானே? ஆ? சும்மாவே ஒரே தமுக்கு அடிச்சு விட்டுருவாளுங்க. இன்னைக்கு என்ன ஆக போகுதோ தெரியல. இன்னும் வேற தனமாவும் பார்த்தாலாமா. ஆ? இவளுங்க வாய்க்கு தப்பிச்சு வர்றது பெரிய விஷயம். இன்னும் ரெண்டு பேர்த்த கூட வேற ஆட்டோக்காரங்க வந்துட்டாங்களாமா, லாரிக்காரங்க வந்துட்டாங்களாமா. ஆ? ஏன்னா 1 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் ஃபோனில் பேசுகிறாம்மா. ஆ? ரெண்டு யாருன்னு கேட்டால் உங்கள் மருமகிட்ட பேசுகிறாங்கிறான். அதை வேகமாக கேட்குற மாதிரி போடுறீ, நானும் கேட்குறேன் அப்படின்னு. அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாதுங்கிறான். சரி, சின்ன சிசுங்க என்னவோ பேசி தொலைஞ்சிட்டு போதும் விட்டா. ஆ? என்ன ஒரு இதாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் வந்து ரேடியோவே கட்டலான்ட்டு இருக்கேம்மா. அந்த செல்ஃபோனில் ஒரு ஒயரை வச்சு ரேடியோவை கனெக்ட் பண்ணிட்டோம்னா நம்மளும் கேட்டுக்கலாம்ல, அவன் என்ன தான் பேசுகிறான்ட்டு. இல்லை யாரு கூட தான் பேசுகிறான்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
போன வாரம் உன் மருமையை வந்துட்டான் பாக்கியா.
ஆறு?
உன் மருமைய நீ நடிக்காத.
ஓ, நீ பார்த்த?
ஆமா.
போன்ல தான் பேசிட்டு தான் இருக்காளே.
ஏம்மா, வந்து ஆமாங்க, வந்து
இல்லையாம்மான்னு.
ஏண்டி பிரியா, நவீன காலத்துல என்னென்னவோ வந்துருச்சுங்கிறாங்க, பரவாயில்ல.
ரெண்டு நேரம் இருந்துட்டேன் பார்த்தேன்.
என்னடி அவ புருஷன் வராம போன்ல பேசி அவ வாந்தி எடுக்கிற அளவுக்காடி நவீனம் பெருத்து போச்சு.
அதான் ஆள் வந்துச்சு இவனுக்குலக்கா.
யாரு பார்த்தவங்க?
இந்த
நான் பார்த்தேன் கடையில இருந்து.
நீ தான் வந்தப்ப சின்ன சின்ன பேசிட்டு எந்திரிச்சு போயிட்டே உட்காந்துட்டு இங்க உட்காந்துருந்து.
நீ நான் போய் உட்காந்து பார்க்க முடியுமா பிரியா?
அப்புறம் பின்ன நான் கேட்கறேன், என்னடி பிரியா எனக்கு
ஆ ஆ என்னம்மா?
என்னக்கா நியாயமா பேசு கண்ணாக்கா.
என்னடி நீ பேசுற? நான் உட்காந்து
அவங்க பேசுற இடத்துல அங்க என்ன வேலை?
ஆ
அதைத்தான் சொல்றேன், என் கண்ணுக்கு தெரியல. சரி மண்ணத்து வீட்டுக்குள்ள வந்திருக்கலாம், என்ன மாயமா வந்துட்டு போயிட்டான்னு வச்சுக்க.
ம்.
ராணிமா எப்படி பார்த்துச்சு?
நான் கடையில இருந்து வந்தாங்க.
என்ன கடை முன்னாடியே உட்காந்துருக்குல்ல,
ஆ
ஓ, எத்தனை மணி இருக்கும் வரும்போது?
ஆறு வரா போறான்னு தெரியாதா?
ஒரு நைட்டு 8 மணி இருக்கும்.
7 8 தானாமா.
ஆ
கரெக்டா அந்த பையன் வர நேரத்துக்கு நீ உட்காந்துருக்கிற வெளியில.
ஆமாம், ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு வந்தாப்புல.
என்ன கலர் ட்ரெஸ் போட்டு வந்தாப்புல? பின்ன சீலையவா கட்டிட்டு வருவான், பேண்ட் சட்டை தான் போடுவான்.
அந்த இருட்டுக்குள்ள கலர்லாம் பார்க்க முடியுமா?
ஆ என்னம்மா நீ?
ஆறு நீங்க ஏழை
வந்தாங்க அவ்வளவுதான்.
ஆ
இதை இத்தனை டெஸ்ட் பண்ணாட்டி இதை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் நான்.
என்ன
வரலடி, வெறும் டெஸ்ட் பண்ணி வீணா போறதுக்கு என்னத்துக்கு? சும்மா கம்முன்னு இருக்கு, ஒண்ணும் இல்லை. அவ காப்பிட்டு. ஏய்
வச்சுக்க.
இந்த வீட்லயே தான் காலத்துக்கும் கிடக்கணும்டி. போக மாட்டேன் பாரு.
சரி, உன் வீட்டை தான் கொண்டு போய் ஒரு 4 மாசம் பழக்க வை.
ஆமா வாடி அப்படியாச்சு.
இப்போ ராசாவுக்காக கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும், கூட்டிட்டு இருப்பாங்க.
கூட்டிட்டு போறேன் பாருங்க.
நல்லா சந்தோஷமா தான் இருப்பாப்புல.
இங்கன இங்கன கடந்து வேஸ்ட் தான் இவ.
நீ இதுக்கு முடிவு
ஆமா நீ
நீ அனுப்பவும் மாட்ட, அதை என்னன்னு
என்ன பிரியா?
ஏய்
பார்க்கவும் மாட்ட.
பிரியா இதுக்கு என்ன பிரியா?
போ, ஒன்று ஏற்றி போ, எழுந்திரிச்சு போ.
அது பாத்துக்க, படுக்கட்டும், பேசாம போய் பருத்தி போடு.
அதுக்கு ஒண்ணும் இல்லை, விடு. சீக்கு கோழி வந்து அப்பல கிடக்கட்டும். சரியா? இந்த நீ தான் சம்மதப்பட்டில கூட்டிட்டு போ. 10 நாளைக்கு இல்லை, ஒரு மாசம் கூட கோயிலுக்கு கும்பிட்ற வரைக்கும் கொஞ்சம் பொழைங்க.
ம்.
என்ன நீ குடல் பொறி மேம்பார்வையில பாத்துக்கிட்டோம்.
இவ மேம்பார்வை கூட எங்க பார்க்க போறா?
அப்புறம் பின்ன இப்படி குளிச்சுட்டு கிடக்கிறவ.
இவ மேம்பார்வை கூட எங்க பார்க்க போறா?
புடி புடி புடி. இப்ப நீங்க 2 பேரும் எந்திரிச்சு போயிருங்க.
இங்க இருந்தாலாச்சும் 3 வேளை கஞ்சி கிடைக்கும். பேசாம இருடி.
பிரியா வீட்டு வேலை கிடக்குது, வெள்ளிக்கிழமை பிரியா வேலை பற்றி செய்யணும் பிரியா. இவன்
நாங்க என்ன வேலை வெட்டி இல்லாம அப்ப வந்தோம்? விழுந்து கிடந்தாலே பார்த்து நாளைக்கு இதே வாயில கேப்பையா மாவு விழுந்து கிடந்தா அவளை பார்த்துட்டு பார்க்காம போனா என்ன மாட்டியா? தூக்கிட்டு வந்தது பாவமா எங்களுக்கு.
என்னடி தளப்பு மாத்தி தளப்பு படுக்கிறான், அங்கிட்டு படுக்கிறான்.
அவளுக்கு அப்படி பெரட்டுதாமா, இந்த பக்கமா அந்த
என்னடி பெரட்டுது? ஏன் என்னடி
ஐயோ தலை சுத்துதுமா.
பக்கமும் பெரட்டிக்கிட்டு இருக்கு. இங்க பாரு, ஐயோ ஆள் எந்திரிச்சாச்சு.
ஆட்டோ
ஏ விழுந்துடா விழுந்துடாத விழுந்துடாத.
பிரியா ஆட்டோ வர சொல்லி கூட கொண்டு போய் பார்த்துட்டு வாங்க.
ம்.
ஆ சரி, காசை கொண்டா, காசை கொண்டா, காசை கொண்டா,
நீ வீட்டுல பேசாம படுத்துக்கிறியாக்கா? எடுங்க அந்த கம்மலை கழட்டுங்க, 2 கம்மலை கழட்டுங்க.
என்ன கம்மல் ஏண்டி?
காசை கொண்டா.
அப்புறம்
நேத்து தான் மொத மொத செஞ்சு இங்க பாரு. நமக்கு நம்ம அப்புறம் காசு வாங்கிட்டோம்
கம்மல் தான் எத்த தண்டி கம்மல் தொங்குது. இந்த பாரு மாக
ஆ காசு வாங்குன்றவர் பத்தியா?
கம்மலை பாரு எப்படி இருக்குன்னு.
அங்க வேறு காசு வாங்குன்றவர் மகன்.
பிரியா. 80 வயசு ஆகிற வரைக்கும் பொம்பளைங்க என்ன செயின் போடலாம், நெக்லஸ் போடலாம், கொலுசு போடலாம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன்.
எல்லாம் போடலாம் தான், மகளுக்கு இப்படின்னும் போது கழட்டிடணும்.
சொல்றத கேளு, சொல்றத கேளுதியே நான் சொல்றேன்.
ம்.
என்ன இது வந்து ஏட்டுல எழுதுனது கிடையாது, என் மனசுக்கு சொல்றேன், புரியுதா?
ஆ.
கம்மல் போடலாம், பிடிச்சதை போடலாம், பிடிக்கலாம், பூ போட்டு நம்ம சந்தோஷமா இருக்கணும் இல்லையே.
ம்.
தப்பு தண்டா மட்டும் ஒரு மான மரியாதை இருக்குது, மரியாதை இருக்குது. அந்த மரியாதைப்படி நடந்துக்கணுமே தவிர என்ன எனக்கு வயசாகி போச்சு, 42 43 வயசு ஒரு வயசுன்னு இந்த தோடு ஒண்ணு வந்து உறுத்திருச்சா?
ம். ம். இப்ப அத பத்தி பேச அப்ப இப்ப இப்ப அவ முடி
எங்க பேசுனா எங்க போய் பேசிக்கிட்டு போற?
அவ காசு வாங்கிட்டு இருக்கா வாங்கி எங்க அம்மாட்ட.
முடியாம கடந்தா போய் அவன் கூட போலன்னு நான் சொல்லிட்டேன், போக மாட்டேன்ட்டான். அது என்னைக்காவது நீ வந்து நீ வந்து அவ பக்கத்துல உட்காந்து இரு, அப்புறம் சொல்லுவ கேட்டுக்க.
நானு அப்புறம்
இரு வாரேன், நீ போய் உட்காந்து சுமதி இப்படி இருக்காதடி, என்னவோ சண்டை வம்பா கூட இருக்கட்டும், கூப்பிடு அந்த பையனை, உங்க அம்மாவை வர சொல்லு, உட்காந்து பேசுவோம்னு சொல்லியிருக்கிறியா? சொன்னதில்லை. நீயே பேத்தி எடுத்துட்ட, இன்னொரு பேத்தி எடுத்துட்ட, இன்னும் ரெண்டு சம்மந்தம் முடிக்க போற, நீயாவது வந்து அவகிட்ட ஏண்டி இப்படி இருக்கிற அப்படி அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
எத்தனை வாட்டி சொல்லிருப்போம் கேளு.
இப்ப வாந்தி எடுக்கும்போது என்ன உங்கள்ட்ட சொல்லிட்டு போன மாதிரி
ஏன் பாக்கியா?
நாங்க எத்தனை வாட்டி
லவக்குன்னு உங்க கண்ணுல வந்து விழுந்துட்டாம.
இல்ல இப்ப ஏன் பிரியா இப்ப வாந்தி எடுக்குது, ஆஸ்பத்திரி கூட்டு போகணும், நீ கம்மல் ஓடணும், சிமிக்கு ஓடணும்,
சொல்லியிருப்போம், எங்க அம்மா திட்டும், எங்க அம்மா திட்டும், எங்க அம்மா திட்டும்.
மாட்டில் போட்டிருக்கிற நீ, நீ மாட்டில் போட்டிருக்கிற.
சாயந்தரத்துக்கு நாங்க ஆட்டணும் இருக்கிறீங்க. அப்புறம் அவளுக்கு ஆசை இருக்காதா? ஆ
நேரம் அவன் மக இப்படி இருந்தா நேரம் எங்க அம்மா கழட்டி கையில கொடுத்து,
என்னம்மா நம்ம என்ன அதே சொல்லிட்டு இருக்கோம் அப்புறம்
ஆறு ரொம்ப கரண்ட் கையில ரொம்ப கொடுத்து தான் உட்காந்துருக்குறாங்க.
இந்நேரம் மகளை கொண்டு போடின்னு என் கையில வச்சிருப்பாங்க.
ஆமா, ஆறு ஆறு 60 பவுன் 50 பவுன்
இல்ல வாக்கியா, நம்ம ரோட்ல
ராணி மாமா தான்
கொடுத்தா உட்காந்துருக்குறாங்க.
இல்ல பிரியா, நம்ம ரோட்ல விழுந்து தாண்டு ஐயோண்டு தூக்கி வந்துக்கு இருக்க, நாங்க அம்மளும் ஓடணும், நம்ம ஆட்டில் போடணும் இருந்ததெல்லாம் எந்த ஊர் கொடுமை?
வெள்ளிக்கிழமை வேலை இருக்கான்.
சீலையெல்லாம் அப்படி ஒரு சீலை அயன் பண்ண கொடுத்துருக்குறேன் நான் நினைக்கலாம்.
அப்ப இது
இவெல்லாம் ஏய் கிறுக்கு கழுத, நான் சொல்றது கேளு பிரியா. ராணிமா கத்தாது, கும்மா வாய்க்கு வந்து கத்திட்டு கூடாதாம்மா. அதாவது
சரி இப்ப போன் பண்ணுமா, அவ ஊருக்கு அனுப்பிச்சு விடுவோம் நம்ம.
தொடாத. ஏய் எதுக்கு நீ தொடறீங்க அந்த முருங்கைக்காய? திருப்பிட்டாருங்க பாரு அங்கிட்டு உடனே எந்திரிச்சு மாறாப்பு போடல மேல முருங்காய்க்கு வந்துட்டாருங்க கண்ணை வச்சுக்கிட்டு.
முருங்காயெல்லாம் எதுக்கு வளர்க்குறோம்னே தெரியாது.
இங்கிட்டு வாங்க, தொடாதீங்க.
இப்ப என்ன உடைச்சு என்ன வந்துருச்சு?
அதை
என்னம்மா
காயை தானே குழம்பு தானே வைக்கிறோம்.
இழைச்சு போச்சு, வாங்குடிக்கிட்டு.
பெரிய இங்க
அது முருங்காய் இழைச்சது மகன் இழைச்சிட்டு இருக்கா, அது
தொடாத தொடாத
இங்க அக்கறை இல்ல
தெரியல.
தொடாத.
முருங்காக்காய் இழைச்சதுதான்
நான் ஏன் அதுக்கு
உங்க மக அக்கறை விழுந்து கிடக்கு, அது தெரியல அக்கறை, முருங்கைக்காய்க்கு அக்கறை போயிடுச்சு.
அதெல்லாம் ஆஸ்பத்திரி.
நீ எத்தனை வாட்டி ஓ வான்னாலும் உன்னை பார்க்க மாட்டாங்க ஆளு.
ஆமா, நல்லா போடு மாறாப்ப,
ஆமா
எந்திரிச்சு வீட்டுல போய் படுப்போம்,
நல்லா போடுதியே, நல்லா போட்டு வாவான்னு. ஆமா,
பேசாம போய் வீட்டுக்குள்ள போய் படு.
சரி உன் சொல்ல மருமகனு போனடி என்னன்னு கேட்போம்.
நம்பர் நான் கேட்டதுக்கு சொல்றா, விடிய விடிய பேசுறா ராணிமா. இதை மட்டும் நீ கேளு, நல்லா கேட்டு நியாயத்தை பேசணாமா. சும்மா எந்திரிச்சு பண்ண விட மாட்டேன் நான் இன்னைக்கு. நீயாத்தான் வந்துட்ட, நான் கூப்பிடல. போன பேசுறா 2 மணி 2:15 மணிக்கு வரைக்கும் பேசுறா. அது சத்தமா வெளியே கேட்கற அளவுக்கு பேசுறீ அப்படின்னா அது வந்து பர்சனலா.
அவ இடத்தவா வேடிட்டு போறாமா.
ஆமா, அது பர்சனல் தானே.
யாரு கூட பேசுறா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நான் ரேடியோ மாதிரி கனெக்ட் கொடுங்கிற பெரிய ரேடியோவில்.
ஆ
இதெல்லாம் கேவலம் இல்ல.
ஆமா ஆமா.
ஒரு சின்ன சிரிச்சு ஏதோ பேசும், அதை போய் கனெக்ட் பண்ணி கேட்ட கேவலம் இல்ல.
ஆ உன் வயசுக்கு உன் வயசுக்கு கம்மல் ஓடணும்னு இருக்கிய.
கேவலமா இல்லையா?
ஆ
அது ஏதோ ஒண்ணு பேசிடுது
கிட்டவாமா
ம்
மாமியா இருக்குன்னு கேவலமா இல்லையா?
என்னைய விட ஏம்மா
ம்
அதெல்லாம் பெரிய மனுஷத்தோட போய் சும்மா பேசாத. நீ
என்னம்மா
ஏண்டி என் தோட்டுக்கு வயசுக்கு தோடு வயசுக்கு தோடு தொங்குனா தொங்கிட்டு போறது.
தொங்குனா போட்டா
மாட்டுல எதுக்கு ஏணி போட்டு கட்ட?
அது அது பூரா
கிட்ட காமி வா.
நானு
இந்த வயசுக்கு இந்த மாட்டில் போட்டுக்கலாம், நான் போடக்கூடாது.
காது கொட்டி போய் அதுக்கு செவிட்டு பேரு கொடுத்துருக்காங்க.
அழகா அழகா இருக்கேன், நீ ஆட்டிக்கிட்டு மக கிடக்கிறத விட்டுட்டு பிரியா நான்
ஆறு என் மவளே போட்டு விட்டா நேத்தெல்லாம் போகும்போது
ஏண்டி ஏண்டி போட்டு விட்ட உன் கழுத்துல உன்
கம்மல் போடணும்.
சின்ன தோடு போட்டு
காதுல
நான் எங்கடி போட்டு விட்டு
போவாங்க.
இங்க வாரு.
ஏ இன்னொரு மவளியே தேவி இருக்கிறாள்ல, இவ இன்னைக்கு போட்டு விட்டுருக்கான் எனக்கு.
அத சொல்லு.
ம்
அவ போட்டு
அடுத்தவங்களை கூட மகன் வாங்க, தாம்பிள்ளே மகன் மாட்டேன்.
என்னம்மா?
தரத்தோட இருக்கணும்.
கேட்டுக்காத அந்த கடையெல்லாம்.
ஏய் பாபிரியா, நான் காசு தரேன் வா வரியா ஆஸ்பத்திரி கூட்டு போவான்.
வாந்தி எடுக்கிற. ஆ, டெஸ்ட்.
அதுக்காக நம்ம வேலை இல்லாம இங்க உட்காந்துட்டே இருக்க முடியுமா?
ஆமா.
கடைசியில கொண்டு வந்து நம்ம வீட்டுல விட்டு ரெடி ஆயிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. இது தேவையா நம்மளுக்கு?
அது வேற எப்படியா?
அப்புறம் இவன் நம்ம கிட்ட இருப்பாளாக்கு, அவங்க அவங்க அம்மான்னு வந்துருவாங்க. நம்ம இவளை சரி கட்டி வச்சுட்டு
ஏம்மா, உங்க அம்மாவோட வாரியா எங்களோட வாரியாம்மா? இல்ல உன் புருஷனுக்கு போன் பண்ணவாம்மா?
வேற யாரு கூட போறாளான்னு கேளு.
என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணுவேன்.
ஆ, அந்த உன் புருஷனுக்கு போன், உன் மருமகனுக்கு போன் அடிக்கும், உன் மருமகனுக்கு போன்
ஏன் புருஷன் என்ன மரியாதை பேசி ஏன் புருஷங்கிற?
உன் மருமகனுக்கு தான் எது ஏதோ வாயில வந்துருச்சு
அடி. ஆ, என்னம்மா
வரும் உங்களுக்கு வாயில, உங்களுக்கு சொன்னா ஒத்துக்குவீங்களா?
தெரியாம. ஐயோ, புருஷனை பத்தி பேசினாலே டென்ஷன் ஆயிடுவாங்க.
எதுக்குமே ஆகாம பாக்கி எப்படி பட்டி மட்டம் போட்டு பேசிக்கிறது என்னன்னு நினைக்கிறேன்.
பாவம் அவனெல்லாம் பேசக்கூடாது யாரும்.
கேட்டா பாத்ரூமுக்குள்ள போய் நீ ஊருட்டே சொல்றியா? தைக்க வரவங்கிட்ட நான் கடைக்கு வரவங்கிட்ட ஊருட்டே சொல்றோம்னா
கேட்டியம்மா நீ? ஐயோ, அப்படி
இல்ல ஒருத்தட்டுமே சொல்ல மாட்டீங்க.
அங்க.
விழும்போது வீட்டுக்குள்ள விழுந்துக்கணும். நம்ம ஏன் பார்க்க போறோம்?
ஆ ஆமா, அதே உண்மை.
வேணுமே வரும்போது போகும்போது.
கேவலப்பட்டவளே,
நம்ம
ஆமா,
இன்னும் என்ன 4 நாளைக்கு கோயிலுக்கு கும்பிட்ற வரைக்கும் பேசுவாளுங்க.
கம்பாக்க விட முடியல.
ஒலை வச்சு இந்த விஷயத்தையே வாந்தி எடுத்தா வாந்தி எடுத்தா வாந்தி எடுத்தா வாந்தி எடுத்தா வாந்தி.
எடுத்து தானே சொல்றோம், எடுக்காதியா சொன்னா? வாந்தி
அதான்
ஆனா வாந்தி வந்த பாடு இல்ல.
எடுத்தது உண்மை, மயக்கப்பட்டு விழுந்தது உண்மை. உண்மையை சொன்னா ஆமா விழுந்தாடி.
ஏ 2:30 மணி வரைக்கும் பேசினாடி பித்த வாந்தி நீ தூங்கி தொலைலடி பிரியா.
ஓ கடவுளே, நாங்க வந்ததுதாம்மா இப்ப பாவம்.
ம் அதே உண்மை. நம்மள ஆ இங்க பாரு.
தெரியாதனமா வந்துட்டோம். இன்னைக்கு வீட்டுக்குள்ள போய் பாருங்க.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற.
ஆ
அப்படி 2 முருங்காய் அறுத்து பிரியா ராணியேமா நல்லா கேட்டுக்க. ஏ பிரியா, 2 முருங்காய் அறுத்து பருப்பு முட்டு பருப்பு போட்டு, இம்புட்டு சீரகம், இம்புட்டு மிளகு, இம்புட்டு பூண்டு, இம்புட்டு சின்ன வெங்காயம், வரமிளகாய் முட்டு, தக்காளி முட்டு, தண்ணி முட்டு போட்டு கொஞ்சம் போட்டு நல்லா அப்படி தட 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 தடன்னு கொஞ்சோண்டு புளி கரைச்சி ஊற்றி கருவேப்பிலை கொத்தமல்லி தழை
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இங்க பாரு பிரியா, அது அந்த பரமானத்தை பேசிக்கிருக்கு.
போட்டு அப்படி இறக்கணும்னு வச்சுக்க பிரியா, அப்படி இருக்கும். நீ தின்றுருக்கிய அந்த மாதிரிலாம்?
காசு வாங்கு காசு வாங்குன்னு
நாங்களும் அதான் சும்மாவே தண்ணியில கொதிக்க நீங்களாம் எண்ணெயை
பிரியா இங்க பாரு
நீங்க மட்டும் ஓடிச்சிட்டீங்களா?
பார்த்தது என்னன்னு எல்லாம் என்னைய கேக்குறாங்க.
நாங்க ஓடிச்சு திண்டா குத்தம்.
ஆமா
பிரியா காசு வாங்கு.
எண்ணெயே நீங்க வைக்க மாட்டீங்களாம்ல,
ஏலா ஐயோ அந்த நாயத்தை
ஆமா. நீ என்னைக்கு என்ன போட்டு
உண்மைதானா அப்படி?
பேசாதீங்க.
வளர்க்கிறீங்களா? கொதிக்க கொதிக்க கொட்டுறீங்க கொண்டு வந்து காயில.
அதை கேட்டாங்க. இப்ப நீ எல்லாம் தின்றிருக்கியான்னு கேக்குற.
ஏலா
நாங்களாம் வெறும் தண்ணி கஞ்சி தான்.
ஏ பிரியா, நீ அந்த நாயத்தை போயிட்டு அங்க வாரு.
அப்புறம் பின்ன பேசுற தொடாத அடிச்சு போடுவேன்.
இந்த நாயத்தை பேசணும்னா மண்டவலி வந்துருமா?
காசு வாங்கு காசு வாங்கு.
நேத்தெல்லாம் இம்புட்டு நாளைக்கு 10
நீ கேள்வி வாயை திறந்து.
இங்க பாரு ஆத்தே,
வருஷத்துக்கு ராணிமே
உங்களுக்கு திறமை இல்லாம எங்களை இழுத்து போட்டுட்டு கடைசியில எங்களை கத்துனீங்க.
நீ அங்க வேசிக்கிருக்க.
10 வருஷத்துக்கு நேற்று தான் மவ பிரியாங்கிறவ அது உட்காந்துருக்கிற பாருங்க. நேற்று தாம்மா சுண்டல் ராத்திரி ஊற வச்சாலும் 2 நாளைக்கு முன்னாடி ஊற வச்சாலும் தெரியல.
2 நாளுக்கு முன்னாடி ஒரு லட்சம் கணக்கு.
சரி நேற்று தான் ஊற வச்சிருப்பாரு. கோவம் எப்படி வருது பாருங்க. போட்டு உசிலம்பட்டி மசாலாவை நல்லா அரைச்சி ஊற்றி ராணிமே நேற்று தான் நானும் சொல்லிட்டு ஊருக்கு போய் கூட சொல்லிட்டேன். நான் சோத்துல போட்டு தின்ன பாரு, இதை தின்னதை பார்த்துட்டு இன்னும் 2-3 பேர் போயிட்டாங்க. குழம்பு அவளுக்கு இருந்து சொல்லிட்டு
ஏன் கேக்குறப்பா,
நான் உனக்கு முதலே வித்துன்னு
தீந்து போச்சா?
இல்லைன்னு சொல்ல முடியாம என்ன செய்ய?
பண்ணிட்டேன். காசு கொடுக்க போனேன். அப்படிதான் பிள்ளைகளுக்கு மோந்து மோந்து வச்சிருந்தா சுண்டல் தட்டுல.
நேற்று தாம்மா எம்பிட்டு நாளைக்கு.
அதுலயே 2 வாயை அள்ளி போட்டுச்சு.
நான் போட்டுட்டே வந்தேன்.
காட்டுறதுமா எடுத்துக்கு போமான்னு வேணாம்னுச்சு.
ஆமா இம்புட்டு நாளைக்கு நேற்று தான் பொம்பளை பிள்ளை குழம்பு அப்படி வச்சிருந்தா பாரு.
பாக்கியம் காசு விடுன்னு கேட்குறா பாக்கியம்.
ஆறு
நீ சாம்பார் வைன்றா, அவ எனக்கு சாம்பார் பிடிக்காதுன்றா.
என்னத்துக்கு காசு?
ஆஸ்பத்திரி போறதுக்கு
எதுக்கு
அது எதுக்குன்னா கேட்க முடியாதுடா, காசு வேணும்ன்றா.
நீ எதுக்கு எதுக்கு எதுக்குன்னு தான் நீ நான் கணத்தை சொல்றது.
உனக்கு என்ன நல்ல அறிவு
ஒன்று காசு கொடுக்குறோம்னு இல்லை இல்லைன்ட்டு நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஏன் இல்லைம்மா நீங்க கூட்டிட்டு போங்க ஆம்பளை.
ஆ அப்படி சொல்லு. அப்புறம் எதுக்கு அங்கே பாரு இங்கே பாரு உன் மகளை இங்கே பாரு என்னை கிள்ளி கேளு அதெல்லாம் பையில வச்சிருக்குன்றா அவரு.
உடனே இல்லைன்னு வாங்கல, அதை போய் நாங்க பாத்துக்கிறோம்ன்ற வேலைமா.
ஏய் எந்திரி, அவன் வீட்டு வேலை வெள்ளிக்கிழமை வீட்டு வேலை செய்யணும், வாயை தலைவலி வாயை பொழக்குன்னு படுத்து கிடக்குற. நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்குற.
போய் பேசாம படுத்துடுன்ற எந்திரி.
ஏழுன்ற காசு இன்னைக்கு வேலை செலவு இருக்கும் போல, காசை கொடுங்க.
ஆ கண்ணை தாரு.
புருஷனுக்கு அன்னைக்கு ஒரு நாள் சுத்தி காமிக்க போனா சங்கிலி அவுத்து கொடுத்தால, சங்கிலி கழட்டிட்டு போய் பாருங்க.
அவன் நிறைய வாங்கி கொடுத்தானாமா.
என்னது
ம்.
அந்த பாரு மயக்கத்துலயும் ஊன்றான்.
என்ன அது ஊன்றா?
அவன் வாங்கி கொடுத்தானாமா, அவனே வாங்கிட்டு போயிட்டானா.
இங்க வாரு. ஐயோ
அவன் வாங்கி கொடுத்தான், நாங்க போட்டு விடல.
காசை தாங்க கேளு கேளுன்றா. உனக்கு வாய் இல்ல கேளு.
ஆ ஆ
எனக்கு மயக்கம் வருது.
நாங்க கேட்டாங்க வாங்க வாங்கி தந்துடுறோம்.
ஆ இங்க மயக்கம் வருது. இது எந்த ஊரு கதை? ரெண்டு பேரும் நடிக்கிறாங்களோ தெரியல.
எந்திரி எந்திரி, அடிச்சு போடாம கிளிப்பெல்லாம் பறந்துடும் தலையில இருக்க கிளிப்பெல்லாம்.
அம்மாளும் மகளும் அம்மா போய் காலங்காத்தால வேலையை போட்டு
போடி, வேலை செய்ய வேணாம்ட்டாங்க, வீட்டுல போய் பேசாம படு.
பாக்கி அதை பற்றியே கவனிக்க மாட்டேன்னுது.
உனக்கு நல்லா விடிவு காலமே. என்னது சோறா?
பிரியாணி.
ஆ பிரியாணி வேணுமா?
விடியா காலமே வாடி, வெள்ளிக்கிழமை பொழுது.
கேட்டுக்கிட்டியே, நான் பேசுனா பேசுறேன்.
வெள்ளிக்கிழமை சாம்பார் தாண்டி வைப்பாங்க.
இந்த தலைவலி அதுக்கு தான் வந்திருக்குது.
அதுக்கு
அதுக்கு பிரியாணி சாப்பிடணும்.
அந்த பிரியாணி பைத்தியம் ஊருக்கு போயிருக்குது.
ஆ ஆ
அவ அவது உனக்கு தொத்திக்கிச்சா?
அவ கூட சேர்ந்து அலைஞ்சால பிரியா.
ஏம்மா 8 மணிக்கெல்லாம் யாராச்சும் பிரியாணி செய்வாங்களா?
நீ பேசுறிய பின்ன நீ கேட்டுக்க.
ஏன் ஆத்தா நீ நல்லா போட்டு போடுற உன நாங்கள் பாக்கிங்கிட்ட வேற ரெண்டு சார்
நீ இவளுக்கு சப்போர்ட் வேற, ஒரு பெரிய மனுஷன் நீ எனக்கு சப்போர்ட்
உங்களுக்கு வாங்கி தரணும். காசு
கொடுப்பா.
எங்களுக்கு நான் கொடுத்தா தானே.
காசு வாங்க, காசு வாங்க, காசு
நீ கேளு, நாங்க அவ்வளவுதான் ஹெல்ப் பண்ண முடியும்.
ஆமா, நான் ரொம்ப தூரத்துல இருக்கிறேன்.
ஆமா, நீ கேட்டுக்க, நாங்க
எனக்கு இவளுங்களுக்கும் ஒரு 4 கிலோமீட்டர். அதனால நீ கேளு அப்படிங்கிற ஆளுங்க எனக்கு கேட்காது.
வயசானா காது கேட்காதுன்னு பார்த்தா நல்லா கண்ணீர் கண்ணீர்னு கேக்குது அவனுக்கு.
6 இப்பதான் நான் வந்து இன்னும் 2 பக்கம் மானம் முடிச்சு அப்படியே போகணும்னு இருக்கிறேன். அழகு
என்னப்பா
எங்கள் அம்மாவோட பேக்கு.
எடுக்கவா?
ஆமாம், எடுத்துகிட்டு வந்து ஓடிடலாம்.
சரி நான் எடுக்கிறேன். ம் பேசிக்காரு.
பேக் அங்கே
பாத்ரூம் போயிட்டு வரேன்.
சரி சரி சரி.
எடுத்துகிட்டு வந்து ரெடி.
போயிட்டு வா, போயிட்டு வா, என்கிட்ட போயிட்டு வா. பாத்ரூம் போனாலும் சரி,
ஐயோ.
யாரு குண்டா பிரியா?
தலைவலியா
ஓங்குண்டாப்பா பிரியா?
எங்க வந்து பேக்குக்கு அப்படி வட்டம் போட்டுருங்க 2 பேரு.
பிரியா அது ஓங்குண்டாப்பா?
எல்லாம் எங்க குண்டா தான் போய் உட்காரு. நான் கேட்டுட்டு அவ சொன்னது
ஏன் கேக்காட்டி அதை எடுத்துக்கார வேண்டியதானம்மா?
ஏம்மா பேக்கடுன்றாம்மா. எங்கள் அம்மா பேக் எடுத்துக்கு வந்துருத்தேன்றா.
இதா இருக்குதுல்ல, யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நான் நிறைய பக்கம் பேக் எடுப்பேன்.
ஆ தூக்கி கையில் வச்சுக்கிடுச்சுல. உங்கள் அம்மா தூக்கி கையில் வச்சுக்கிடுச்சுப்பா.
விடிய விடிய போறானாலும் உனக்கு கிடைக்காது.
ஊருக்கு போயிட்டு வந்தோம் நேற்றுலாம். ஊருக்கு போயிட்டு என்ன ஊருக்கு போயிட்டு வந்தோம்? உட்கார். நேற்று என்ன ஊருக்கு போயிட்டு வந்தோம்? முடிஞ்சிருச்சாமா. அவளே சொல்லிட்டா நாடகம் முடிஞ்சிருச்சுன்னுட்டு. நேற்று என்ன ஊருக்கு போயிட்டு வந்தோம்? ஆமாம், மரத்துக்கு போயிட்டு வந்தோமா. போயிட்டு வந்து ஒரு சுமங்கலி பூஜைன்னு கூப்பிட்டாங்க. அங்கே போயிட்டு வந்துட்டோம். சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அடுத்து வந்து 21ஆம் தேதி மறுபடியும் வச்சிருக்கிறாங்களா, வர சொல்லியிருக்கிறாங்க. போகணும். வந்து பார்த்தா பொம்பளை பிள்ளை வீட்டு வேலை செய்வான்னு பார்த்தா ஏன் கேட்குறீங்க பிரியா வீடியோ எடுக்க எடுக்க சிரிக்கிறியாமா எல்லாம் கேட்குறாங்க. பேசு நீ இன்னைக்கு. ஆமாம், இந்த பீரியா இல்லை என்ன சொல்கிறாங்கன்னா, பீரியா ஆஹா வீடியோவே எடுக்க கூடாதுங்க, வீடியோக்குள்ளே கொண்டு வாங்கங்கிறாங்க.
ஐயோ, நான் இனிமே வீடியோவே எடுக்கிறது இல்லப்பா. ஏன்னு அது வரப்பையா
இந்த சொல்லி அமைச்சிருக்காங்களே, ஏமா சொல்லியிருக்கீங்களா இல்லையா? ஆமாம், பாவம் இந்த குந்தாணி பிள்ளை ஓடியாந்து ஓடியாந்து மூச்சு வாங்குது, எங்களுக்கே பாவமாக இருக்குதுங்கிறாங்க.
நீங்க போடுற ஓட்டத்துக்கு என்னையும் ஓட விட்டீங்கன்னா அப்புறம் என்ன செய்யறது?
ஆனா அப்புறம் என்னம்மா பண்ணுறது?
சிரிப்பு வர வருது உங்களை பார்த்தா எனக்கு.
அதான் அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க பாரு, இந்த செல்லில் தான், இந்த நம்ம சேனலில் தான் வீடியோ எடுக்கிறவங்க நடிச்சுக்கிட்டே பேசுறத பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அது பார்த்துக்குங்க, இப்படித்தான் இருக்குது. என்ன பண்ணுறது? இன்னொருத்தெல்லாம் வீடியோ எடுத்தீங்கன்னா மொத்தம் காலை மட்டுமே எடுத்துகிட்டு போயிட்டான் அன்னைக்கு. என்னவோ அப்படித்தான் இன்னைக்கு வீடியோ. இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே ஒரு வீடியோ எடுப்போம், அதை நாளைக்கு போஸ்ட் பண்ணுவோம் பாருங்க. அது டாப்பாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். இன்னைக்கு இதுக்கு அப்படியே லைட்டாக போட்டு விடுங்க. உறவுகளை சொல்ல மறந்துட்டேன். பிரியா 990 சப்ஸ்கிரைபர் இது என்னடி?
ம்.
1 மில்லியனுக்கு வந்து இன்னும் 10K வரணும் பிரியா.
ம்.
10K வந்தோம்னா 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் நம்ம வந்து ரீச் பண்ண போகிறோம்.
ரீச் பண்ணிட்டோம்.
உறவுகளே, தொடர்ந்து இன்னும் 10K இருக்குது. வேறு வேறு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். தொடர்ந்து இவ்வளோ தூரம் எங்களை வளர்த்து கொண்டு வந்தீங்க உறவுகளே, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாளைக்கு ஒரு போடுற வீடியோ இன்னும் நல்லா காமெடியாக இருக்கும். நிறைய யோசிச்சு வச்சிருக்கிறோம். இப்போ இந்த வீடியோ இன்னைக்கு போஸ்ட் பண்ணுறோம், பாருங்க உறவுகளே. நன்றி.
நன்றி.